காமராஜர் ஐயா ஒரு சமத்துவ சமதர்ம சமுதாயத்தை உருவாக்குறதுக்கான ஒரு திட்டத்தை எடுத்துக்கிட்டு புவனேஸ்வரத்தில் மக்கள் ஆதரவை பெற ஒரு உரையாற்றுறார். அங்கே பேசுகிறார். அப்போ அவர் சொல்கிறார், காந்தியடிகள் சுதந்திரம் கிடைச்சா நம்ம வாழ்க்கையெல்லாம் மாறும்னு சொன்னார். ஆனால் நம்ம சுதந்திரம் அடைஞ்சு 17 வருஷம் ஆயிடுச்சுன்னே, எத்தனையோ ஐந்தாண்டு திட்டங்களை நாம் கடந்துட்டோன்னே, ஆனால் இன்னைக்கு வரைக்கும் உணவு, உடை, உறைவிடம்னு அத்தனை விஷயத்துக்கும் மக்கள் தினம் தினம் கஷ்டப்படுறத நான் கண்கூடா பார்க்குறேன்னு, கோடிக்கணக்கான பணத்தை வச்சு எத்தனையோ திட்டங்களை தொடங்கினதும் அந்த திட்டங்கள் மாயமானதும் இந்த பணம் யார்கிட்ட இருக்குன்னே, இதுக்கான ஒரு சரியான தீர்வையும் ஒரு திட்டத்தையும் ரெடி பண்ணி தான் இந்த புவனேஸ்வரம் மக்கள்கிட்ட வந்திருக்கோன்னே அப்படின்னு சொல்லி தான் கொண்டு வந்த அந்த திட்டத்தை புவனேஸ்வரம் மக்கள்கிட்ட சொல்றார். பஞ்சம் பசி இல்லாம உணவு, உடை, உறைவிடம் தமிழகத்தில் உள்ள அத்தனை மக்களுக்கும் கிடைக்கிறதுக்கான ஒரு சிறந்த திட்டத்தை அந்த புவனேஸ்வரம் மக்கள் மத்தியில காமராஜர் ஐயா சொல்றார். அந்த திட்டம் அத்தனை பேருக்கும் பிடிச்சது. காரணம், ஏழை எளிய மக்களுக்கான திட்டம் அது. ஒவ்வொரு வீட்லையும் அடுப்பெரியறதுக்கான திட்டம் அது. எல்லாருக்கும் எல்லா வசதியும் கிடைக்கிறதுக்கான திட்டம் அது. காமராஜரோட அந்த திட்டம் அவர் இப்ப இருந்திருந்தாருன்னா கண்டிப்பா நிறைவேற்றிருப்பார். காமராஜர் ஐயா இருந்திருந்தா இந்த தமிழகம் இன்னும் சொர்க்க பூமியா மாறி இருக்கும். ஏழை எளிய மக்களே இல்லாம இருந்திருப்பாங்க. எல்லா மக்களுக்கும் உணவு, உடை, உறைவிடம் கண்டிப்பா கிடைச்சிருக்கும். ஒரு தனி மனுஷனோட அடிப்படை தேவைகளுக்கு கூட இந்த காலகட்டத்திலையும் திண்டாடுற நிலையை நம்ம தினமும் பார்க்கிறோம். தயவு செய்து உங்களால முடிஞ்சா எல்லாருக்கும் உதவி பண்ணுங்க. இப்போ இருக்கிற இந்த சமுதாயத்தை மாற்ற முடியும் அப்படின்னா அது இளைஞர்கள் கையால தான் மாற்ற முடியும். காமராஜர் ஐயாவோட திட்டத்தை, அந்த கனவை நனவாக்கணும்னா இளைஞர்கள் தான் அரசியலுக்கு வரணும். இளைஞர்களே, அரசியலுக்கு வர்றதுக்கான முயற்சியில இறங்குங்க. காமராஜர் ஐயா போல ஒரு நல்ல மனிதரை அரசியலுக்கு குருவா ஏத்துக்கிட்டு அவரை பின்பற்றி நீங்களும் அரசியலுக்கு வந்தா காமராஜர் ஐயா போல தலைவர் கிடைக்காம போகலாம். ஆனா ஒரு நல்ல தலைவர் இன்றைய சமுதாயத்தை